வணக்கம் நண்பர்களே, ஆஃபியா ஜமலஃபாம் தென்காசி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ஆடு வெள்ளாடு, ராஜஸ்தான் வெள்ளாடு சேல்ஸ்க்கு இருக்குது. இது மொத்த சேல்ஸு ஒரு ஐம்பதுக்கு மேலே தான். ஐம்பதுக்கு மேலே யாரும் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான்லேருந்து வர வச்சு நம்ம கொடுக்கலாம். இப்போ தான் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். இது மொத்தமாக எடுக்கிறது தான். இது கறி பர்பஸ்க்காண்டி எடுக்கிறது தான். மீட்டு மீட்டுக்கு தான். நல்லா எல்லாமே நல்ல ஹெவி சைஸில் உள்ளது இருக்குது, ஒரு மீடியம் சைஸில் உள்ளது இருக்குது. நமக்கு எந்த சைஸ் தேவையோ அதை கனெக்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது வெள்ளாடு பார்த்திங்கன்னா அந்த கறிக்கடை வச்சுக்கவங்களுக்கு மொத்தமாக தேவைப்பட்டாலோ இல்லை ஃபங்க்ஷனுக்கு மொத்தமாக தேவைப்பட்டாலோ நம்ம எடுத்துக்கலாம். யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள். அட்வான்ஸ் முன்னாடி நம்ம பே பண்ண வேண்டியிருக்கும். பே பண்ணிங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து நம்ம கொண்டு வந்துடலாம். இது பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஒன் வீக் முன்னாடி நம்ம ஆர்டர் கொடுக்கணும். ஒன் வீக் முன்னாடி ஆர்டர் கொடுத்தா தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரது கரெக்டாக இருக்கும். இது மொத்தமாக ராஜஸ்தானில் இருக்குது. யாருக்கு எத்தனை குட்டி வேணாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். ஆல்ரெடி ராஜஸ்தான் வீடியோ ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம. இப்போ அதுலேருந்து நம்ம சென்னையிலேருந்து ஒரு பார்ட்டிக்கு நம்பர் கொடுத்து அவங்க சென்னையிலேருந்து எடுத்திருக்காங்க. இப்போ மறுபடியும் அவங்கள்ட்ட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தமாக எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம். நீங்கள் வாரம் வாரம்னாலும் சரி, மாதத்துக்கு ஒரு நாளும் சரி, இல்லை நமக்கு எப்போ தேவையோ அப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேட் அங்கே நம்ம அங்கே விட அங்கே ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டு தான் இருக்கும். ரேட் ரொம்ப அதிகமாக இருக்காது. யாருக்காவது மொத்தமாக வேணும், இல்லை பண்ணைக்காரங்களுக்கு யாருக்காவது மொத்தமாக வேணாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம மொத்தமாக எடுத்து கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிங்கன்னா நாங்களே பே ராஜஸ்தான்லேருந்து ஏற்றி நம்ம கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்து உங்கள் பண்ணைக்கு இறக்கிடுவோம். நீங்கள் உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள், நம்ம மொத்தமாக எடுத்து கொடுக்கலாம். இது ஃபுல்லாக கறிக்காண்டி தான், கறிக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நாட்டாடு பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரீசனபிள் ரேட்டு, கொஞ்சம் ரேட் கம்மியாகவே வரும். யாருக்காவது கறி ஆர்டரோ இல்லாட்டி ஃபங்க்ஷன் ஆர்டருக்கோ இல்லைன்னா கறி கிடைக்க யாருக்கும் தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக கண்டிப்பான முறையில் நல்ல முறையில் நம்ம எடுத்து கொடுக்கலாம். நம்ம இடம் பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் நம்ம பண்ண பக்கத்தில் வந்து எடை போட்டு கொடுத்துக்கலாம். நம்ம அங்கே வச்சு எடுக்கிற இடம் கிடையாது. நம்ம பண்ண பக்கத்தில் என்ன எடையோ அதை கணக்கு பண்ணி நம்ம காசு கொடுத்தா போதும். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வேலை சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.